இன்றைக்கி என்ன drawing பார்க்க போகிறோன்னா, ஈஸியான ஒரு three D drawing வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு ஷீட்டில் ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இப்போது ஸ்கொயருக்கு சென்டரில் டூ லைன்ஸ் போட்டு உங்களுக்கு பிடிச்ச லெட்டரில் நீங்கள் ஏதாவது எழுதிக்கலாம். இப்போ நான் லவ் அப்படின்னு எழுதியிருக்கேன். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டூ லைன்ஸ் வந்து ஜாயிண்ட் ஆகுற மாதிரி லவ் அப்படிங்கிற வேர்டு வந்து நான் எழுதியிருக்கேன். இப்போது எழுதி முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க லைன்ஸ் எல்லாம் நம்ம இரேஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்கொயர் ஷேப்குள்ளே இன்னொரு ஸ்கொயர் வர மாதிரி நம்ம வந்து லைன்ஸ் வந்து போட்டுக்கலாம். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கீழே ஒரு ஸ்கொயர் வர மாதிரியும் மேலேருந்து கீழே லைன் வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போது டூ பி பென்சிலும் ஃபோர் பி பென்சில் வச்சு நம்ம ஷேட் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். நான் வந்து ரைட் ஹேண்ட் சைடு இருக்க பக்கத்துக்கு டூ பி பென்சிலை வந்து கொடுத்துருக்கேன். டார்க்லேருந்து லைட் வர மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். மெர்ச் பண்ணுறதுக்காக நான் ப்ரஷ் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த ஷேடோ வந்து முடிச்சுட்டு இந்த சைடு ஃபோர் பி பென்சிலை வச்சு ஷேட் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். இதுவும் கீழே டார்க்லேருந்து லைட் கலர் வர மாதிரி போட்டுக்கலாம். இப்போது ஷேட் வந்து கொடுத்துட்டு மெர்ச் பண்ணுறதுக்காக ப்ரஷ் வந்து நம்ம யூஸ் பண்ணி அதே மெத்தடில் நம்ம மெர்ச் வந்து பண்ணிக்கலாம். இப்போது ஓக்கு சென்டரில் வந்து நான் கலரிங் வந்து பண்ணாமல் விட்டுருக்கேன். ஆனால் நம்ம வந்து ஓக்கு சென்டர்லையும் நம்ம கலரிங் வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து லாஸ்ட்டாக பண்ணியிருக்கேன், சாரி நான் மறந்துட்டேன். நீங்கள் வந்து அந்த ஓக்கு சென்டர்லையும் கலரிங் வந்து பண்ணிக்கோங்க. இப்போது ப்ரஷ்ஷை வச்சு மெர்ச் வந்து பண்ணி முடிச்சுட்டு மேலே இருக்க வேடோட ஷேடோ வந்து கீழே இருக்க மாதிரி நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். நான் லவ்வுங்கிற வேடு எடுத்துருக்கிறனாட்டிக்கு அதோட ஷேடோ வந்து கீழே விழுகிற மாதிரி நான் ஷேடோ வந்து கொடுத்துருக்கேன். இப்போது நான் ப்ளூ கலரு ஸ்டிக் பெனை வச்சு நம்ம நோட் புக்கில் லைன்ஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லைன்ஸாக நம்ம கொடுத்துக்கலாம். அந்த வேடுக்கு மேலேயும் அந்த லைன்ஸ் சேம் லைன்ஸ் வர மாதிரி நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவில் கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஆனால் நம்ம ஷேடோ கொடுத்துருக்க அந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம லைன்ஸ் வந்து கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம ஃபுல் பேஜுக்கு லைன்ஸ் வந்து கொடுத்து முடிச்சுக்கலாம். இப்போது ரைட் ஹேண்ட் சைடு இருக்க லைன்ஸ் மட்டும் அந்த ஹோல்குள்ளே விழுகிற மாதிரி நம்ம லைன்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். நம்ம வீடியோவில் காட்டியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு லைன்ஸும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி கீழே ஹோல்குள்ளே இருக்க மாதிரி நம்ம ட்ரா பண்ணும்போது நம்மளுக்கு த்ரீ டியாக நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கும். இப்போ பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும், மேலே இருக்க வேடோட ஷேடோ வந்து கீழே இருக்க ஹோலில் இருக்க மாதிரி தெரியும். இதோட drawing வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.